அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலையுமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளற்பெருமான் அருளிச் செய்த சுத்த சன்மார்க்க நெறி விளக்கத்தினை திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள் தமது விளக்க உரையின் மூலமாக பல்வேறு தலைப்புகளிலே திண்டுக்கல்லிலே உரையாற்றியுள்ளார்கள். அந்த வகையிலே அவர்கள் ஆற்றிய அந்த உரையின் அனைத்தையும் தொகுத்து தயா விசாரம் தொகுப்பு 2, அதாவது 1980ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் ஜூன் மாதம் முடிய அவர்கள் ஆற்றிய அந்த விளக்க உரையினை நூல் வடிவிலே வெளியிட்டுள்ளார்கள். தலைப்பு எண் 7, மேருவில். இந்த விளக்க உரை வெளியான நாள் 16/3/1980. இன்றைய தலைப்பு மேருவில் என்பது. மேருவில் என்பதன் விளக்கத்தை இங்கு காண்போம். மேரு என்றால் மலை என்ற பொருள்படும். மலையானது எப்படி வில்லாக முடியும் என்று நினைக்கலாம். மேரு வில்லாக மாறியதற்கு புராணக் கதைகள் உண்டு. முன்னொரு காலத்தில் 3 அசுரர்கள் மிக்க தவம் செய்து அத்தவ வலிமையால் தங்களைச் சுற்றி பறக்கும் இரும்புக்கோட்டை, வெள்ளிக்கோட்டை, பொற்கோட்டைகளை அமைத்து கொண்டு மனிதரையும் தேவரையும் துன்பப்படுத்தி வந்தனர். இவர்களின் துன்பங்களை தாங்க முடியாமலும் அவற்றிலிருந்து மீளும் வழி அறியாமலும் தவித்து முடிவில் சிவபெருமானை வழிபட்டனர். சிவபெருமான் இந்த அசுரர்களை அழிக்கப் புறப்பட்டார். எப்படி? பூமியே தேராகவும் சூரிய சந்திரர் தேரின் சக்கரங்களாகவும் 4 வேதங்கள் குதிரைகளாகவும் மாற மேருமலையை வில்லாகவும் வாசுகி என்னும் பாம்பு நாண் ஆகவும் விஷ்ணுவை அம்பாகவும் கொண்டு புறப்பட்டார். ஆனால் அசுரர்களை கண்ட சிவபெருமான், இவர்களை அழிக்கவா இத்தனை ஆயத்தங்களோடு வந்தோம் என எண்ணி புன்முறுவல் பூத்தார். அப்பொழுது இறைவனின் ஒரு பல்லின் ஒளியே அவ்வசுரர்களின் கோட்டைகளை அழித்துவிட்டது. அசுரர்கள் அழியவில்லை, ஆனால் மும்மலம் நீங்கி நல்ல நிலையினை அடைந்தனர் என்பர். இது புராணக்கதை. இதில் அடங்கியுள்ள தத்துவம் என்ன? நாம் அறிந்து கொள்ள வேண்டிய உண்மை பொருள் என்ன என்பதையும் சுத்த சன்மார்க்கம் தரும் மெய்ப்பொருளையும் காண்போம். இங்கு 3 கோட்டைகள் அல்லது முப்புறங்கள் என சொல்லப்பட்டது காரண, சூக்கும, தூல தேகங்கள் சூழ்வதற்கு காரணமான ஆணவ, மாயா, கன்மமலம் எனப்பட்ட மும்மலத் தோற்றங்களாம். ஆன்மாக்களின் பிறப்பு இறப்பு தொல்லையை நீக்கி முத்தேக சித்தி நிலையை அடைவதையே முப்புற தகனம் என்பதால் விளக்கப்பட்டது. நமது முன்னோர்களால் உருவாக்கப்பட்ட தமிழ் மொழியின் எழுத்துக்கள் ஒவ்வொன்றும் கடவுள் உண்மையை வெளிப்படுத்துவதாக அமைந்துள்ளது. இங்கு பல் எனச் சொல்லப்பட்டது அருள் அனுபவ நிலையை விளக்குவதாக உள்ளது. ப என்பது பகரவடிவ ஆன்ம பீடத்தையும், இல் என்பது தமிழின் 13வதாகிய மெய் அகத்தே விளங்கும் அருட்ஜோதியை குறிப்பதாகவும் உள்ளது. அ ருட் பெ ருஞ் ஜோ தி என்பது 6 நேரசைகளையும், த நிப் பெ ருங் க ரு நை என்பது 7 நேரசைகளையும் கொண்டு மொத்தம் 13 நேரசைகளுடன் விளங்குகின்றது. எனவே இந்த பல் நிலை அருட்பெரும் ஜோதியின் தனிப்பெரும் கருணையை விளக்க வந்துள்ளதாகும். இங்கு பல் நிலையாகச் சொல்லப்பட்டதும் புன்முறுவல் எனப்பட்டதும் சிறிதே வெளிப்பட்ட அருள் நிலையை குறிப்பதாகும். மனிதனுக்கு பற்கள் 32, அவை கீழே 16 மேலே 16 அமைந்துள்ளனவாம். பிற விலங்கினங்களுக்கு பற்களின் எண்ணிக்கை இதைவிட அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ இருக்கிறது. ஆனால் பகுத்தறிவு பெற்ற மனிதனுக்கு தத்துவ உண்மையோடு அமைக்கப்பட்டுள்ளது. 16 பற்களும் 16 கலை கொண்ட சந்திரனை குறிப்பதாகும். இந்நிலை பூரண அருள் அனுபவம் பெற்ற நிலையாகும். அடுத்தபடியாக மேரு என்ற சொல் பொன்மலை எனப்படும். பொன்மலை எனப்பட்டது அகண்ட வெளியில் என்றும் நிலைத்துள்ள கடவுட் பெருஞ்சோதியே ஆகும். இந்த மேருவை ஞாயிறு தினமும் வலம் வருகிறது என புராணங்கள் கூறுகின்றன. இத்தகைய பொன்மேரு ஞாயிற்றின் ஒளிக்கதிர்களால் மேலும் பிரகாசமடைந்து விளங்குகின்றது. இதனை நாம் எங்கே காண முடியும்? நமது சிதாகாசம் எனப்படும் சிர நடு சிற்றம்பலத்தை வெளிப்பட்டு இலங்கும் அருட்ஜோதியே மேருவின் உச்சியாகும். உயிராகிய ஞாயிறு இம்மேருவை வலம் வந்து கொண்டுள்ளது என்பர். மேருவே கடவுளின் வடிவமாக அக அனுபவத்தில் கண்டுகொள்ளப்படுகின்றது. எனவே மேருவே நம் அகத்தின் ஆன்மாவாயும் அதன் அருளே நம் உயிர் உடம்பாகவும் மாறி விளங்குகின்றது. மனித பிறவியில் நாம் பெற்றுள்ள இந்த தேகமே தனு எனப்பட்டது அல்லது வில் எனப்பட்டது. மகாமேருவாய் இருந்த அருட்பெருஞ்சோதியே நமக்கு அருள் அனுபவம் வழங்க தனுவாகிய இந்த தேகத்தை கொண்டுள்ளார் என்பதை அறிய வேண்டும். நமது முதுகின் நடுவே விளங்கும் முதுகெலும்பு தொடரே தனுசுவாகவும் உள் விளங்கும் உயிர்காற்றே வாசுகி என்னும் பாம்பாகவும் சொல்லப்படுகிறது. பகர வடிவ பீடத்தில் விளங்கும் அருட்பெருஞ்சோதியின் அருளாலே ஆணவ மாயா கன்ம மலம் எனப்பட்ட மும்மலமும் எரிக்கப்பட்டு சுத்த ஞான பிரணவதேக நிலையை பெற்று அழியாத நிலையான வாழ்வை பெறலாம் என்பதே இந்த முப்புறம் எரித்தலின் உண்மையான பொருளாகும். ஒவ்வொரு பொருளிலும் உயிரிலும் உள்ளும் புறமும் வெட்டவெளி எனப்படுவதிலும் அகண்ட வான்வெளியிலும் நீக்கமற நிறைந்து முழு ஆற்றலோடு விளங்கி வரும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே நமது ஆன்ம அணுவிலும் சிறு அளவில் ஆனால் முழு ஆற்றலுடன் விளங்குகிறார். இதனை பக்குவ குறைவால் அறியாமல் இருக்கின்றோம். இது ஆணவமலம் எனவும், அறியாமையால் சூழப்பட்டுள்ள இருள் உணர்வு மாயாமலம் எனவும், புறத்தேகப்பற்றே கன்மமலமாகவும் சொல்லப்படும். இம்மும்மலத்தையும் அருட்பெரும் ஜோதியின் அருளால் நீங்க பெற்றவன் தானே அதுவாகி சாகாத்தலை, வேகாக்கால், போகாப்புனல் என்னும் மூன்றும் பெற்று நிலையான வாழ்வு பெறுகிறான். இதற்கு முன் வாழ்ந்த எத்தனையோ ஞானியரும் சித்தர்களும் முத்தர்களும் இந்நிலையை பெறவில்லை. ஒன்று புறத்தை பற்றி கொண்டு அகத்தை மறந்தனர், அல்லது அகத்தே ஒடுங்கி புறத்தை விடுத்தனர். இதனையே கல்லை கண்டால் நாயை காணோம் எனச் சொல்லி வைத்தனர். இங்கு கல் எனப்பட்டது அகத்தே விளங்கும் அருட்ஜோதி ஆண்டவரையும், நாய் என்பது புற தேகத்தையும் குறித்தது. இங்கு தேகம் நாய் தேகம் எனப்பட்டது. இந்நாய் தேகத்தை அருள் உணர்வால் நமசிவாய என்பதை அறியும் பொழுது முதல் எழுத்தாகிய ந உம் கடைசி எழுத்தாகிய ய உம் இணைந்து நயவாகி நய உடம்பாக மாறுகிறது. நமது புறநிலையில் வாசியாக நின்ற ஒன்று அகநிலையில் சிவமாக கண்டுகொள்ளப்பட்டது. எங்கும் நிறைந்துள்ள புலக்கண்களுக்கு புலப்படாத அருவமாக உள்ள இறைவனே வெவ்வேறு தோற்ற வண்ணங்களாக காட்சியளித்து உருவாகத் தோன்றுவதும் அரு உருவமாய் எல்லாமாகி விளங்கி கொண்டிருப்பதும் இறைவனின் அருட்செயலே ஆகும். எனவே அந்த இறைவனின் உண்மை மனித தேகத்திலும் தூல சூக்கும காரண தேகமாகிய மூன்று நிலையிலும் விளங்குகின்றது. சிதம்பர ஆலயத்தில் இம்மூன்று நிலைகளை விளக்கும் வகையில் மூர்த்திகள் அமைக்கப்பட்டுள்ளன. தூல வடிவம் நடராஜர், சூக்கும வடிவம் இலிங்க வடிவம், காரண வடிவம் ஒன்றுமில்லா வெளிநிலை. இது சிதம்பர ரகசியம் எனவும் சொல்லுவர். அகண்ட வான்வெளி ஆண்டவரின் பேருருவம். இந்த ஆண்டவரே தன் முழு தன்மை விளக்கத்துடன் நம் உடம்பில் ஆன்ம சிற்றுருவடிவாய் தோன்றி திகழ்கிறார். நமது சிறநடு சிற்றம்பலமே உண்மை சிதாகாசம் சிதம்பரம். இதுவே சிற்சபை என்றும் குறிக்கப்படுகிறது. இதுவே ஞான ஆகாச வடிவமாகும். இதுவே நம் உள்ளே இருந்து அருவ ஆன்மாவாகவும் அருவுருவ உயிராகவும் உருவ உடலாகவும் விரிந்து விளங்குகின்றது. இவை நிறை பக்குவத்தில் ஆண்டவரின் சுத்த பிரணவ ஞான திருவுருவத்தை குறிப்பது ஆகும். அருட்பெருஞ்சோதியின் அருள் தன்மையால் ஆன்ம ஒளியைக் கண்டு உணர்ந்து அதுவாகி அருள் உணர்வோடு வாழும்போது உடல் சுத்த உடலாகவும் அறிவு அருள் ஞானமாகவும் மாறுகிறது. இதனையே சிற்சபையும் பொற்சபையும் சொந்தம் எனதாச்சு என்று வள்ளலார் கூறுகின்றார். இந்நிலை அவ்வளவு எளிதாக கிடைத்து விடுவதில்லை. சத்விசாரத்தால் கடவுளை அறிந்து உணர்ந்து அதுவாகி பின் பரோபகார வாழ்வால் அந்நிலை மாறாமல் வாழ்வதில்தான் பெற முடியும். சத் நிலைத்திருப்பது, வி என்பது இறைவனின் அருள் வடிவையும் அருள் சக்தியையும் குறிக்கும். சாரம் என்பது சார்ந்து இருந்து அதுவாக மாறுதல் ஆகும். பின் அருள் அனுபவத்தோடு வாழ்வதற்கும் உயர்நிலை அடைவதற்கும் இன்று நமக்கு கிடைத்திருக்கும் ஒரு சொல் தயவு ஆகும். இச்சொல் கடவுள் உண்மையை பூரணமாக தன்னகத்தே கொண்டு நம்மை அனகமாக வாழ வைப்பதும் ஆகும். த கடவுள் வடிவமாகவும், ஏகரம் நமது உயிராயும், உகரமே ஐந்தியல் கொண்ட உடலாயும் விளங்குகின்றது. இதனை வள்ளலார் இறைவனிடம் தான் எழுப்பிய வினாவுக்கு இறைவன் ஒற்றைச் சொல்லால் பினாகம் என விடையளித்தார் என்றும் தன் மனதை தோழியாக கொண்டு பாடிய பாடலினால் அறிந்து கொள்ளலாம். வயலார் சோலை எழில் ஒற்றி வாணராகும் இவர்தமை நான் செயலாரடியர் கருள் வீரியும் நுஞ்சிரத்தும் மூரத்தும் திகழ்கரத்தும் வியலாய் கொண்டதென்னென்றேன் விளங்கும் பினாகம் அவை மூன்றும் இயலார் காண்டி என்கின்றார் இதுதான் சேடி என்னேடி. இதில் பினாகம் என்ற சொல் சிவபெருமானின் வில் எனப்படும், சிவதனுசு என்றும் சொல்லப்படும். தனுவே நமது உடலுமாகும். இது ஒருவருக்கு ஏற்படும் சுத்த சிவானுபவ திரிதேக நிலையை சுட்டுவது ஆகும். இது வள்ளலார் அனுபவம். இதற்கு இந்த பினாகத்தையே மூன்றாக பிரித்து பொருள் கண்டு கொள்ளலாகின்றது. பினாகம் என்ற சொல்லை கம், நாகம், பினாகம் என பிரித்து பொருள் காணல் வேண்டும். கம் தலை, இது சிவனது தலை. கங்கை சாகா தலை, தயவின் முதல் எழுத்து விளங்கு நிலையை சுட்டுவது. நாகம் பாம்பு, உயிர்காற்று, இதயத்திலிருந்து செயல்படும் தசவாயு சக்தி, வேகாக்கால், யகர ஜீவான்ம நிலை, தயவின் இரண்டாம் எழுத்தாம். பினாகம் சிவதனு, சிவவடிவம், மனிதன் சிவானுபவ சித்தியில் அனுபவமாகிய கரத்தில் பெறும் வடிவமாகும். போகா புனலாக அனுபவிக்கப்படுவது. மேலும் பினாகம் பினாகம் பின் ஆகம் என்பது முன் ஆகிய விசார நிலைக்கு பின்வரும் அனுபவ நிலையை குறித்தலின் முன் ஆகம் மனிதனின் அபக்குவ வடிவாயும் பினாகம் அதாவது பின் பிளஸ் ஆகம் மனிதனின் அனுபவ சித்தி வடிவாயும் கொள்ளலாகும். ஆகவே சிரத்தும் உரத்தும் அதாவது நெஞ்சு அல்லது இதயம் கரத்தும் விளங்கும் பினாகம் தயவு ஆக விளங்கி திரிதேக சித்தியுடன் கூடிய வாழ்வை கூட்டி வைப்பதாம். எனவே தயவு நிலை நின்று தயவோடு கூடிய சிந்தனை சொல் செயல் பெற்று பணிவோடு தொண்டு செய்து வந்தால் மேருவில் ஆன மனிதன் சுத்த நித்திய வடிவுடன் சுகானந்த வாழ்வில் தழைக்கலாம். தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி தயவு.